செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா. டே கோணக்காலா, இந்த கேச நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறேன்டா. ராஸ்கல், பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காய்ச்சிட்டு இருக்க. நடரா ஸ்டேஷனுக்கு.
ஐயா, நான் ஒரு பாவமும் அறியாதவங்க. என் வயத்து பொழப்பு காக்க
ஏய், பேசுனா நெஞ்சு கட்டி மிதிச்சு போடுவேன். அவரா வேட்டிய.
அது மரியாதை இல்லைங்க.
ஏய், மரியாதை பத்தி எனக்கு தெரியும். உள்ள ட்ரௌசர் போட்டுக்கல அவரே அவரா.
போட்டுருங்க.
இதான் ட்ரௌசரா? துவச்சு எத்தனை வருஷம் ஆகுது, நாத்தம் தாங்க முடியலையேடா. தூக்குடா. ஏய், இந்த நெருப்பை அப்படியே விட்டுட்டு வர்றியே. இது ஒரு கிராமத்துல பத்தி 4 கிராமம் சேர்ந்து எரிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு லாஸ்? மண்ணை போட்டானே அண்ணடா.
அணைச்சிறங்க.
தூக்குடா, தூக்கு. இனி இதை வேற நான் எடுத்து கொடுக்கணுமா? கருமம் குடிச்சவனுக்கு. விட்றா, தூக்கி தலையில வைடா. நடரா நடரா அட்ரா நடரா நட, ஏறு மேல நடா, ஏற அட நட, நில்றா.
ஐயா, அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார். ஐயா அடிக்காதீங்க சார், அடிங்க சார்.
டேய், ப்ரமோஷன் தான்டா, எனக்கு ப்ரமோஷன் தான்டா. மெதுவா வரணும். டேய், ஸ்டாண்ட தள்ளுறா, தள்ள. வாடா வாடா,
பக்கிரிசாமி, அந்த சாராயம் காய்ச்சினவங்கிட்ட எழுதி வாங்கிட்டீங்களா?
அம்மா, இனிமே சாராயம் விற்க மாட்டேன், கஞ்சாத்தான் பண்ணி எழுதி கொடுத்துட்டான்.
எது?
அவன் சொன்னாமா,
சரி, எங்க அந்த ஏட்டு சிங்கமுத்துவ காணோம்?
அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெரு தெருவா பிச்சைக்கார மாதிரி அலைகிறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு.
அப்படியாவது உருப்படியா ஒரு கேஸ புடிச்சிட்டு வரட்டும்.
நில்றா, நடரா. மகனே, உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகுன வாழைப்பழமாட்ட வாயாகி போயிடும். டேய், பானையை கீழே போட்டாதடா, இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா. நடரா. மேடம் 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 மேடம், ஸ்ட்ராங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, கையும் களவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
எஸ்.
ஆமா அப்பா,
டேய், நீ எதுவும் பேசக்கூடாது, வாய மூடுறா, எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்.
சரி, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா.
மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காய்ச்சிட்டு இருந்தா மேடம். இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காய்ச்சிட்டு இருந்தா மேடம்.
யோ, காய்ச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல?
காய்ச்சல் தானங்க எனக்கு தொழிலு.
ஷட் அப். காய்ச்சறது தொழில்னு மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற. மேடம், இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கட்டுங்களா?
ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம். சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருபவர்களும் உண்டு. சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு. இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும்.
அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது, நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது. என் கேஸில் நீ குற்றம் கண்டாயா?
ஆம், பிழை இருக்கிறது மேடம், பிழை இருக்கிறது.
யோ யோ, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க திருவிளையாடல கொஞ்சம் நிறுத்துங்க. ஏய், பானை இறக்கு.
இன்ஸ்பெக்டர் அம்மா, பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க. மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு. நாளைக்கு புது படம் ரிலீஸ், அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது?
பசையா?
மைதா மாவு பசையா? அப்ப நீ சாராயம் காய்ச்சலியா? இத புடிக்கும் போதே சொல்ல வேண்டியதாடா மொன்ன முகா.
நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க?
வாயை திறக்கூடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க.
அம்மா, நான் அப்பவே சொல்ல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு.
டேய் கோணக்காலா,
அதான பார்த்தேன், உருப்படியா ஒரு கேச புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா?
எங்க காணா?
காணா.
ஐயா, இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, இதை விடக்கூடாது. Hello, 1 2 3 1 2 3.
டேய் கோணக்காலா, இது என்ன மைக் செட்டா 1 2 3 டெஸ்ட் பண்ற?
போன் பேசிக்கிட்டு இருக்கல, don't disturb. என்னது சத்தம் வாயில வருது, காதுல வர மாட்டேங்குது?
எட்டி மிதிச்சுன்னா சத்தம் பின்னால வரும், போன திருப்பி போடுறா.
இதை இப்படிலாம் மாத்திட்டாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா, இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம், எது செஞ்சாலும் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க.
எது முக்குடு போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரா? ஐயா சார், நான் சின்சியர் கான்ஸ்டபிள் பக்ரிசாமி பேசுறேன் ஐயா. ஹலோ ஹலோ ஹலோ, பேசுங்க ஐயா, பேசுங்க ஐயா.
டேய், என்ன சாக போற நோயாளிகிட்ட பேச மாதிரி பேசிட்டு இருக்கிற? பக்ரி, டெலிபோனை கண்டுபிடிச்சவன் பாத்திருந்தா தூக்கு போட்டு தொங்கிருப்பான்டா.
நீங்க எப்ப வந்தீங்க?
போன் பெல் அடிக்கும் போதே வந்துட்டேன். டேய் பக்ரி, டெலிபோன்னா உனக்கு முன்ன பின்னே தெரியாது, உனக்கு எதுக்குடா இந்த வேலை? போடா.
சரி, டிஎஸ்பி வந்துட்டாங்களா?
வல்லையே.
நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்த உடனே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
டேய் பக்ரி, காலங்காத்தால இந்த நாத்த வாயால பொய் சொல்லாதடா.
ஐயோ, சத்தியா பிடிச்சி வச்சிருக்கேங்க, நீங்க வேணா வந்து பாருங்களேன்.
டேய் இரு, இப்ப என்ன செஞ்ச?
திருமண
திரும்பனியா? இடியாப்பம் புடிஞ்ச மாதிரியே இருக்குடா.
வாங்க வாங்க.
ஐயோ, உண்மைதான். டேய் பக்ரி, பக்ரி, இந்த கேஸ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லாம்டா.
சரி சரி, சொல்லி தொலைக்கிறேன்.
ஏண்டா இது என்ன? ஆனா கிழவன் நல்லா வாட்ட சாட்டமா தான்டா படுத்திருக்கான். எந்த நாய?
ஐயோ, ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே.
டாய்,
சித்தப்பா,
மகனே சிங்கமுத்து,
சித்தப்பா,
மகனே சிங்கமுத்து, மகனே,
சித்தப்பா, நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா?
ராத்திரி உன்னை பார்க்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன், புடிச்சு உள்ள போட்டான்.
சித்தப்பா, என் பேரை சொன்னீங்களா சித்தப்பா?
உன் பேரை சொல்றதுக்கு முன்னால வர பையன் வாயாலதான் பேசிக்கிட்டு இருந்தான். உன் பேரை சொன்னனோ இல்லையோ, சும்மா பெரட்டி பெரட்டுன்னு பெரட்டி பின்னி எடுத்துட்டான். அம்மா.
செஞ்சிருப்பான் கோணக்காலன். என் மேல உள்ள எரிச்சலை பூரா உங்க மேல காட்டியிருக்கான் சித்தப்பா. எங்க அவன்? பூட்டிட்டானா? இப்ப நான் வெளியும் போக முடியாம உன்னால ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். உன்னை யாரா இங்க வர சொன்னது? உன்னை யாரா வர சொன்னது?
மகனே சிங்கமுத்து, மகனே அடிக்காத மகனே, ஐயோ சிங்கமுத்து, ஐயோ இதுக்கு அவனே பரவாயில்லையே.
உன்னை யாரா வர சொன்னது? வர சொன்னா எதுக்குடா வந்த? எதுக்குடா நீ வந்த? என்ன இன்னைக்கு வீடியோ ஷாப்பில் நிறைய கூட்டம் இருக்கு. எல்லாருமே ப்ரொமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்களா? இன்னைக்கு இதை விடக்கூடாது, நாம கண்டுபிடிச்சே தீரணும்.
Excuse me.
S.
இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
பார்த்துருக்கலாம்.
அட, நம்ம கோணக்கால நமக்கு முன்னாலேயே ப்ரொமோஷன் வாங்கலாம்னு வந்துட்டான் பாத்தியா? I am understanding.
Yes.
இப்பங்க pant போட ஆரம்பிச்சீங்க?
I am not Adivasi, college students.
செத்த காலேஜ் ஸ்டூடெண்டா?
No, para student.
பாரஸ் காலேஜ்ல எல்லாம் உங்களை பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துருப்பாங்களே.
ஏன் நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
ஐயோ அழகா, புகை பிடிச்ச அண்டா மாதிரியே இருக்கிறீங்க.
கரெக்ட். காலேஜ் சமயக்கட்டில் கூட அப்படிதான் பேசிக்கிறாங்க.
Is it? What is your notice country?
I am great இரண்டு ஆப்பிரிக்கா.
நேரா இங்கதான் வந்து இறங்குறீங்களா?
எஸ்.
ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு.
ஆப்பிரிக்காவில் எல்லா இப்படிதான் இருக்கும்.
ஓ ஐ சி. அப்போ ஆப்பிரிக்காவில தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. I am correct?
Correct. ஆமா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்க பேரை சொல்லவே இல்லையே.
George Bush.
ஆ, இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே.
அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு, நான் வாங்கிட்டேன்.
ஆ ஆ,
அமெரிக்காவில் ஒரு சௌகரியம் என்னன்னா, நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலாம்.
உங்களுக்கு என்ன பிடிக்காட்டாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவீங்க.
எஸ்.
உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா?
ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம், போடா கோணக்காலா. எக்ஸ்கியூஸ் மீ, Made in ஜப்பானா இல்ல சைனாவா?
Yeah. No, I am Indian girl.
ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே. இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரி பேர்ல நான் உங்களை கட்டியிருப்பேனே. Don't feel madam, second channel open பண்ணட்டுமா?
Stop it nonsense! Huh?
Thank you, thank you. See is name?
My name is Agils.
காலுக்கு போடுற ஹை ஹீல்ஸா?
No, no. Agils means Agilandeshwari.
What is the beautiful name.
Thank you.
என் பொண்டாட்டி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காளே, குருவி காக்கான்னு. அந்த கழுத முண்டைய வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி மிதிச்சார.
யோ, யார் சிங்கமுத்தா?
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
நான் யாருன்னு நினைச்சீனா?
Who are you?
I'm Inspector Kuruvamma.
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா, இது பருவமா, அடி ஒண்ணுது உருவமா.